புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 1, இறைவார்த்தைகள் 39 தொடக்கம் 56. அந்நாள்களில் மரியா புறப்பட்டு யூதேய மலைநாட்டிலுள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் சக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத் கேட்டபொழுது அவர் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்போது அவர் உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். அதை கேட்ட மரியா பின்வருமாறு கூறினார்: ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர்தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறும் கையராய் அனுப்பிவிடுகிறார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர்தம் வழிமரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ரவேலுக்கு துணையாக இருந்து வருகிறார். மரியா ஏறக்குறைய 3 மாதம் எலிசபெத்தோடு தங்கியிருந்த பின்பு தம் வீடு திரும்பினார். சிந்தனை. கத்தோலிக்க திருஅவையில் மரியன்னையின் பெயரில் கொண்டாடப்பட்டு வரும் 17 நினைவு நாட்கள், திருவிழாக்கள், பெருவிழாக்களுள் இன்றைய விண்ணேற்பு பெருவிழாவும் ஒன்றாகும். மரியன்னையின் பெயரில் கொண்டாடப்பட்டு வரும் 4 பெருவிழாக்களுள் இன்றைய விழாவும் சிறப்பு பெறுகின்றது.
ஆண்டவரை தவிர இறைவனின் அன்னையாம் மரியாவை போன்று திரு அவையில் கொண்டாடப்பட்டு வருபவர் வேறு யாரும் இல்லை. மரியாவின் விண்ணேற்பு என்பது மரியா தமது இவ்வுலக வாழ்வை நிறைவு செய்த பின் உடலோடும் ஆன்மாவோடும் உயிர்த்தெழுந்த தம் மகனோடு உடனிருந்து மூவொரு கடவுளை ஆராதிப்பதற்காக விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்பதேயாகும். மரியா தனது உடலையும் ஆன்மாவையும் ஒன்றாக விண்ணகத்திலே கொண்டிருப்பது ஆச்சரியமே. இது தோன்றவிருக்கும் புதிய விண்ணகத்திலும் புதிய மண்ணகத்திலும் உயிர்த்தெழுகின்ற இறைமக்களும் இவ்வாறே புதியதொரு உடலையும் ஆன்மாவையும் ஒன்றாக கொண்டு கடவுளோடு எப்பொழுதும் வாழ்வார்கள் என்பதற்கு முன்னடையாளமாக இருக்கின்றது. திரு அவையின் தொடக்க காலத்தில் இருந்து மரியன்னைக்கு நெருக்கமானவர்களாக இருந்தவர்கள் பகர்ந்த சாட்சியத்தால் மரியா விண்ணேற்றம் அடைந்தார் என்று இறைமக்கள் நம்பி வந்தார்கள். ஆக 1950 நவம்பர் 1ஆம் நாள் அன்றே அன்றைய திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் அவர்கள் அமல உற்பவியான இறைவனின் தாய் இவ்வுலக வாழ்வை நிறைவு செய்து உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணக மகிமைக்குள் எடுத்து கொள்ளப்பட்டார் என்று நம்பிக்கை பிரகடனம் செய்தார். இன்றைய நற்செய்தியில் வருகின்ற மரியாவின் புகழ்ச்சி பாடலிலே மரியா இறைவனுக்கு மிக உயர்ந்த புகழ்ச்சியை அளிப்பதோடு அல்லாமல் தாம் யார் என்பதையும் வெளிப்படுத்துகின்றார். இவரையே எல்லா தலைமுறையினரும் பேறு பெற்றவர் என்பர். இவருக்கே எல்லாம் வல்லவராம் கடவுள் அரும்பெரும் செயல்கள் செய்தவர். இவர் நித்தியத்துக்கும் ஆண்டவரின் பெருமைகளை எடுத்துச் சொல்வார். அவருடைய ஆன்மா எப்போதும் அவரது மீட்பரில் மகிழ்ந்து கொண்டிருக்கின்றது. தாழ்நிலையில் நின்ற இவரை கடவுள் மிகவே உயர்த்தி வைத்தவர். பாவம் இல்லாமல் பிறந்து பாவம் செய்யாமலே வாழ்ந்து உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்துக்கு எடுத்து கொள்ளப்பட்டு மூவொரு கடவுளை ஆராதித்துக் கொண்டும் எமக்காக பரிந்து பேசிக்கொண்டிருக்கும் மரியாவை இன்று தியானிப்போம். இது மகிழ்ந்து கொண்டாடப்பட வேண்டிய பெருவிழாவாகும். இந்த பெருவிழாவின் மகிழ்ச்சியை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வோம். செபம். விண்ணகத்துக்கு எடுத்து கொள்ளப்பட்ட அன்னை மரியாவே, எங்களுக்காக பரிந்து பேசும். ஆமென்.